பொள்ளாச்சின்ற ஒரு ஊர் எத்தனை பேருக்கு தெரியும்? பொள்ளாச்சி கை தூக்குங்க பாப்போம். பொள்ளாச்சின்னு ஒரு ஊர் இருக்கு, தெரியாதா உங்களுக்குலாம்? சார் கை கீழே போடுங்க. கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கு. ஊட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊட்டிக்கு பக்கத்துல கோயம்புத்தூர், அங்க வந்து பொள்ளாச்சின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க இந்த மாதிரி நிறைய ஸ்கூல் இருக்கு, நிறைய காலேஜ் இருக்கு. எல்லா பிள்ளைங்களும் போன் யூஸ் பண்றாங்க. அந்த போன்ல வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்றாங்க. அந்த ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு யாரோ சில பேர் நல்ல ஆண்கள் சமூக சேவை செய்யறாங்க, சோறு கொடுக்குறாங்க, ஏழைகளுக்கு பெட்ஷீட் கொடுக்குறாங்க. அப்படியெல்லாம் பார்த்து இந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, ஒரு லைக் போடுறாங்க. லைக் போடுறாங்க. அந்த லைக்கை வச்சு அவன் என்ன செய்யறான், யார் லைக் போட்டிருக்கா, எந்த பொம்பளை பிள்ளை நமக்கு லைக் போட்டிருக்கான்னு கண்டுபிடிக்கிறான். ஃபாலோ பண்றான், மெசஞ்சர்ல சாட் பண்றான். இந்த பிள்ளைகளும் சாட் பண்றாங்க. ஃபோன் நம்பர் ஷேர் ஆகுது. நான் உன்னை லவ் பண்றேன்னு வந்து ஸ்கூலுக்கு வெளியே காலேஜுக்கு வெளியே நின்னு சொல்றான். பாய்ஸ் எல்லாம் நல்லா கவனிங்க, இதெல்லாம் இதெல்லாம் இப்படி எல்லாம் நடக்குது. வந்து ஒரு பையன் தான் சொல்றான். சொன்ன உடனே இந்த பிள்ளைகளும் ரெண்டு மாசம் கண்டினியூஸா ஃபாலோ பண்ண உடனே, இப்போ முன்னாடி எல்லாம் நாங்க படிக்கும் போதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா கிஃப்ட் வாங்கி தரணும் லவ் பண்றதுக்கு, ஓகே சொல்றதுக்கு காஸ்ட்லியா கிஃப்ட் கொடுக்கணும், ரொம்ப மெனக்கெடணும், கையை கீறி ரத்தத்திலே லவ் லெட்டர் எழுதி கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெடணும். அப்ப எல்லாம் அப்பதான் நாங்கெல்லாம் ஓகே சொல்லுவோம். அப்படியான தலைமுறை இருந்துச்சு. இப்பெல்லாம் இப்படிலாம் இல்லை. சாப்பிட்டியா, உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியாது, நீ பேசுறதை கேட்கலைன்னா எனக்கு அப்படியே செத்துடலாம் போல இருக்கு. அப்படி எவனாவது சொன்னா பிள்ளைகள் யோசிக்காம போய் சொல்லுங்க, செத்துடுறா, சீக்கிரம் செத்துரு. அதே மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளவு சொன்னாலும்னாக்கும் நீங்களும் அதே சொல்லுங்கடா, சீக்கிரம் செத்துரு, நாட்டுக்கு பாரம் மிச்சம் அப்படின்ட்டு, நீ இல்லாம நான் செத்துருவேன், இப்படி எல்லாம் சொன்னாலே போதும். ரெண்டு சொட்டு கண்ணீர் தண்ணி வடிச்சு I love யூடான்னு இவன் சொல்லிடுறா, I love யூடின்னு அவன் சொல்லிடுறான். அவ்வளவுதான் முடிஞ்சு. வேற எதெல்லாம் கஷ்டப்பட ரத்தம் கித்தம் அதெல்லாம் தேவையே கிடையாது. சாப்பிட்டியான்னு கேட்டாலே போதுமானது. அப்படியே ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கும். எங்க இருந்தா அதை பிடிச்சி விடுவாங்களோ தெரியல, இல்ல கிராபிக்ஸ் ஆனும் தெரியல. ஒரு ஆயிரம் பட்டாம்பூச்சி பட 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 படன்னு பறக்கும். பெட்ல தூங்கிட்டு இருக்கும் போது ஹாய் டியர் அப்படின்னு ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா கட்டில படுத்திருப்பான், அப்படியே கட்டிலோட பறந்துகிட்டு இருப்பான் மேல. இவன் மட்டும் பறக்கிறது கிடையாது, அப்படியே கட்டில் மெத்த எல்லாம் சேர்த்து பறக்கும். அம்மா என்னடா பண்ற, பிசிக்ஸ் படிச்சியா இல்லையான்னு டமான்னு கீழே வந்து விடுவான். அது வரைக்கும் பறந்துகிட்டு தான் இருக்கு. அந்த டியர் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு அவ்வளவு மேஜிக். ஒரு மண்ணும் கிடையாது அதுல. கொஞ்ச நாள் கழிச்சுதான் உங்களுக்கு தெரியும், ஒரு மண்ணும் கிடையாது. இதுக்கு தானாடா இவ்வளவு பாடுபட்டோம், சி எல்லாத்தையும் தொலைச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கும் போது எல்லாம் காணாம போயிருக்கும் வாழ்க்கை. பொள்ளாச்சியில இப்படித்தான் பறந்துகிட்டு இருந்தாங்க இந்த பிள்ளைகள் எல்லாம், கட்டிலோட பறந்துட்டு இருந்தாளுங்க. அப்படியே பெட்ஷீட்டுக்குள்ள போய் போனை வச்சுட்டு வேற சத்தமே கேட்காது, அவ்வளவு பேச்சு. உசு உசுன்னு தான் கேட்குமே தவிர நான் ஒட்டு கேட்கலாம் ட்ரை பண்ணியிருக்கேன், கண்டே பிடிக்க முடியாதே, என்ன பேசுறாங்கன்றதை கண்டே பிடிக்க முடியாது. முக்கால் மணி நேரம் பேசுவாளுங்க. இப்படியெல்லாம் பேசி அவன் ஒரு நாள் வா காஃபி குடிக்க போலான்னு கூட்டு போறான். காஃபி குடிக்க போகும்போது அந்த டம்ளரை கொடுக்குற சாக்குல அப்படியே கை டச்சிங் டச்சிங் பட்ட உடனே அவ்வளவுதான். அங்க கட்டிலோடு பறந்தாங்களா, நின்ன நிலையில அப்படியே பறந்துட்டாளுங்க. அப்படியே மேல பிளைட் எல்லாம் பறக்கிற தூரத்தெல்லாம் தாண்டி மேகத்து மேல பறந்துடுது ஸ்ட்ரைட்டா. இந்த பசங்களோட உணர்வை சொல்லவே தேவையில்லை, அவங்க பிரபஞ்சத்தெல்லாம் தாண்டி போயிருவாங்க.
மில்கி வே கேலக்ஸி அது இதுன்னு பல கேலக்சிகளை பார்த்துட்டு தான் திருப்ப காப்பி டம்ளரோட இறங்கி வர்றது. ஐஸ்கிரீமு, காஃபி, இது மாதிரியான பல விஷயங்கள் உண்டு. சரின்னு திருப்ப வீட்டுக்கு வந்துட்டா. காஃபி குடிக்க போனவ பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டா. ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு கமிட்டட் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு ஸ்கூல்ல எல்லாம். அப்ப நான் உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டு போறேன். அவன் சொல்லுவான் ஒரு டைலாக், இதெல்லாம் நடந்த கதையை சொல்றேன். உன்னோட வருங்கால மாமியார் உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க, வா நான் உன்னை கூட்டு போறேன். இவளுக்குன்னா பரபரபரன்னு ஆயிரும். அப்படியா, நான் அத்தையை பார்க்கணுமா அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இவ கிளம்பி போனாள். தான் நம்ப தான் நம்பின தன்னோட வாழ்க்கையை இவன் தான் அப்படின்னு நினைச்ச, தன்னோட உலகமே இவன் தான் அப்படின்னு நினைச்ச அந்த ஒரு ஆணை நம்பி இந்த பிள்ளை கிளம்பி போனா. பாய்ஸ் எல்லாம் நல்லா கவனிங்க, அங்க இருந்தது ஒரு ஆம்பளை தான். அந்த ஆம்பளைய நம்பி இந்த பெண் பிள்ளை போனாள். அவன் ஒரு கார்ல வச்சு ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். அந்த வீட்டுல ஒரு கேமரா இருந்துச்சு. இருபது ஆண்கள் இருந்தாங்க. மாத்தி மாத்தி அந்த பிள்ளைய ரேப் பண்ணாங்க. அது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அவங்களோட அம்மா அப்பாவுக்கே அனுப்புனாங்க. அந்த பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கே அனுப்புனாங்க. இவ்வளவு பணம் கொடுங்க, இவ்வளவு நகை கொடுங்க. இன்னைக்கு அவன் எல்லாம் ஜெயில இருக்கிறான். அந்த பிள்ளையோட நிலைமை, எத்தனை பிள்ளைங்க செத்து போனாங்க தெரியுமா? எவ்வளவு ஆடியோஸ் ரிலீஸ் ஆச்சு அந்த பிள்ளைங்களோட கதறி கதறி கத்துன பேசின விஷயங்கள். எத்தனை பேர் மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சுக்கிட்டாங்க தெரியுமா? இதற்கு பேரு பொள்ளாச்சி பயங்கரங்கள் அப்படின்னு ஃபைலா இருக்கு. உலகமே பார்த்து கதறிச்சு பொள்ளாச்சியை பார்த்து, இப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்துருச்சே, இப்படி நடந்துருச்சே. பேரு திருநாவுக்கரசுன்னு வச்சாங்க அவங்க அம்மா அவனுக்கு. அவன் தான் அதுக்கு லீடு. நாவுக்கரசு அப்படின்னு அந்த நாக்குக்கு அரசன், அவ்வளவு பெரிய சொல் அதிபதியா இருப்பான்னு நம்பி அந்த பேரை வச்சாங்க. அவன் தான் இப்ப வந்து ஜெயில இருக்குன்னா கூடவே பதினோரு பேர் இருக்காங்க. கோர்ட்டுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு அந்த பதினோரு பேர் வந்தாங்க. எப்படி வந்தாங்க தெரியுமா? புது சட்டை போட்டு பேண்ட் போட்டு நல்லா ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு ஹீரோ மாதிரி வர்றாங்க. நல்லா ஜாலியா இருக்காங்க ஜெயில. இங்க பிள்ளைகள் செத்து போனாளுங்க. அதுல ஒரு டாய்லெட் கிளீன் பண்ற அம்மாவோட மகள் டென்த்ல நானூத்தி எண்பது, ஐநூறுக்கு நானூத்தி எண்பது. அந்த ஸ்கோர் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு படிக்கிற பிள்ளைகள் நமக்கு தெரியும். டாய்லெட் கழுவி கிளீன் பண்ண ஒரு அம்மாவுக்கு நானூத்தி எண்பது. இதே மாதிரி ஒரு கான்வென்ட்ல தான் அவளும் படிச்சா. நானூத்தி எண்பது மார்க். இந்த வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அவ செத்துருவா, இதுக்கு மேல நம்மளால இந்த பூமியில உயிரோட இருக்க முடியாதுன்னு கிழிச்சுக்கிட்டு செத்துட்டா. பாயில சுருட்டி அவளே சுருண்டு வீட்டுல கட்டில் கடியில அவளே செத்துட்டா. அவங்க அம்மா என்கிட்ட நேரடியாக வந்து சொன்னாங்க. இன்னும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அம்மா நீங்க ஊர் ஊரா போய் பிள்ளைகளை பார்த்து இந்த செய்தியெல்லாம் பேசுங்கம்மா. என் பிள்ளை பேரை சொல்லாதீங்க, ஆனா இந்த ஊர் ஊரா இந்த செய்தியை பேசுங்கம்மா. இவ்வளவு நல்லா படிச்ச பிள்ளை தெரியுமா, நான் அப்படி வளர்த்தேன், நம்பி ஏமாந்துட்டா. லவ் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல அவனை முழுசா நம்பி ஏமாந்துட்டா. இனி ஒரு பிள்ளை கூட படிக்கிற வயசுல லவ் பண்ணக்கூடாதுமா, யாரையும் நம்ப கூடாது.
ஒரு பையன் கூட இப்படி ஒரு தருதலையா வளரக்கூடாது. ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லுங்க, படிக்கிற வயசுல படிப்பை தவிர வேற எதையும் செய்யாதீங்க, தவறான வீடியோஸ் பார்க்காதீங்க, கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்காதீங்க, போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீங்கன்னு ஆண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கம்மா. இனி ஒரு பிள்ளை இப்படி சாகக்கூடாதுமா அப்படின்னு அந்த தாயினுடைய இடத்துல இருந்துதான் ஆண் பிள்ளைகள்ட்ட இந்த செய்தியை நான் ஷேர் பண்றேன். அந்த தாயோட இடத்துல இருந்து தான் இங்க இருக்க கேர்ள்ஸ்க்கு இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்றேன். பொள்ளாச்சி பயங்கரங்கள்ல நடந்த விஷயங்கள் இதுதான். அப்படியே நாகர்கோயில்ல ஒரு விஷயம் நடந்துச்சு. காசின்னு ஒரு அக்யூஸ்டும் தான் திடீர்னு அரெஸ்ட் ஆகிறான். என்னடான்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் நூத்தம்பது பொண்களை இதே மாதிரி ஏமாத்தி, இதே மாதிரி லவ் பண்றேன் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு சொல்லி டிசைன் டிசைனா ஹேர் ஸ்டைலும் தாடியும் வைப்பானுங்க. இந்த பிள்ளைகளை அவனுங்களை பார்த்து மயங்கி அழகுல மயங்கிடுறது போல. கருப்பான பசங்களை கூட நம்பிடலாம், ஆனா இந்த டிசைன் டிசைனா வெள்ளத்தோட வச்சுக்கிட்டு ஏமாத்துறவனை ஒருபோதும் நம்பக்கூடாதுங்கிறத வலிமையாக பெண்களின் சமூகத்துக்கு நான் சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியா ஏமாத்துவானுங்க. திடீர்னு அரெஸ்ட் ஆகிறான். என்னன்னு பார்த்தா ஒரு பெண் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. அதுக்கு பிறகு அந்த கேஸ் வெளியே வருது. நூத்தம்பது நூத்தி நாற்பதுன்னு வரிசையா நானும் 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 பாதிக்கப்பட்டிருக்கேன்னு ஒவ்வொரு கேஸா வருது. இத்தனை வருஷமா அவனு ஜெயில தான் இருக்கிறான். கம்ப்ளைண்ட் பண்ணது யார் தெரியுமா? ஸ்கூல் பிள்ளை கிடையாது, காலேஜ் பிள்ளை கிடையாது, எம்பிபிஎஸ் முடிச்ச ஒரு டாக்டர். அவ மாட்டி இருக்கிறா. அதுல வந்து நாகர்கோயிலுக்கு வந்து நாகர்கோயில் அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி நாகர்கோயில வீட்டுல சண்டை, உன்னை நான் கன்னியாகுமரி கூட்டு போறேன், கன்னியாகுமரி கூட்டிட்டு போய் அங்க வச்சு வீடியோ ரிலீஸ் ஆகி அதை அவ பார்த்துட்டா. இப்படி ஒரு அயோக்கியத்தனத்தை பண்றான்னா என் மானம் போனாலும் பரவாயில்லன்னு துணிச்சலா கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் இந்த நெட்வொர்க்ல சிக்கினா. சாதாரணம் கிடையாது. யார வேணாலும் ஏமாத்துவானுங்க. ஒரு மாய தோற்றம் காதல் என்பது. இதுல அதாவது இந்த பசங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இந்த பொம்பளை பிள்ளைகள் நல்லவங்களா கெட்டவங்களா, இவங்களை லவ் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிற பட்டிமன்றம்லாம் இங்க தேவையில்லை. நீ யார் யாரையும் நம்பாத. நீ உன் வேலை என்ன, படிக்கிற வேலை அது மட்டும் செய். இன்னைக்கு யாரும் யாரையும் நம்பக்கூடிய சுச்சுவேஷன்ல நாட்டுல இல்ல. பாய்ஸ், உங்க கையில தான் எங்களோட அடுத்த தலைமுறையோட தலையெழுத்து இருக்கு. எந்த சூழ்நிலையிலையும் நீ ஹீரோ மாதிரின்னு சிகரெட் பிடிக்கவோ, ஹீரோ மாதிரின்னு போதைப் பொருட்களையோ, கூலிப்புன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு குப்பை சாக்கடை, எந்த பாலிடெக்னிக் எந்த காலேஜ் வெளியில எந்த இடத்துல இப்படி கீழே குனிஞ்சு போக முடியல. கீழே எல்லா இடத்துலயும் சின்ன சின்ன தலாணி மாதிரி, அதுக்கு தலகாணின்னு பேர் வச்சிருக்காங்களாம். தலாணி மூட்டை மாதிரி ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன பாக்கெட் அதை நாக்குக்கு பின்னாடி வச்சுக்கிறது, அப்படியே போதை கிருகிருன்னு இருக்குமா. அப்படி நீ ஹீரோ மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணலன்னா நீ எல்லாம் என்னடா ஆம்பளைன்னு கேட்டா அவனை செருப்பு கழுத்தி அடி. அப்படி எவனாவது உனக்கு போதையை பழக்கப்படுத்துறான்னா அவனை செருப்பு கழுத்தி அங்கேயே அடிச்சுட்டு வந்து சொல்லு, நாங்க பாத்துக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் போதைக்கு உடன்படாதீர்கள். இன்னைக்கு சர்வ சாதாரணமா ஸ்கூல்ஸ்லயே சின்ன பிள்ளைகள் பைக்கெட்ல இருந்து பொருட்களை எடுக்கிறாங்க, போதைப் பொருட்களை எடுக்கிறாங்க. அவ்வளவு மோசமான பழக்கங்கள் வெளியில கண்டே பிடிக்க முடியாது. இவன் தான் இவன் தான் இவன் தான் கண்டே பிடிக்க முடியாது வெளியில.
அப்படியே சொல்லிக் கொடுக்கிறது, பக்கத்துல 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 அப்படியே சொல்லிக் கொடுக்கிறது. செய்யாதீர்கள், உடன்படாதீர்கள். உங்களால நாளைக்கு யாராவது ஒரு பிள்ளை சாகலாம். இந்த பொது சமூகத்துக்கு நாங்க தெளிவா பதிவு பண்றோம். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ்க்கு தெளிவா ஏத்தி வைக்கிறோம். தயவு செய்து உங்க பீரியட்ல அஞ்சு நிமிஷம் இதை பத்தி பிள்ளைகள்கிட்ட பேசுங்க. குறிப்பா பாய்ஸ், பாய்ஸ்க்கு பாடம் நடத்துற பெண் ஆசிரியர்கள்லாம் பேர் பெற்றவர்கள். உங்களால அவங்களோட கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒருத்தனையாவது திருத்த முடியும். அதனால ஒரு அபியூஸை வந்து தடுக்க முடியும் ஒரு குடும்பத்தை. இதெல்லாம் ஏன் மேம் எங்க கிட்ட வந்து சொல்றீங்க? நாங்களா எவ்வளவு நல்ல பசங்க தெரியுமா? நீங்க இவ்வளவு கதையை சொல்லும்போது நான் தலையை குனிஞ்சிட்டு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா என்னால உங்களை பார்த்து கூட அதை கேட்க முடியல, எனக்கு அவ்வளவு சங்கடமா இருக்கு அப்படின்னு பாய்ஸ் நீங்க நினைக்கலாம். லெவன்த் டுவெல்த் படிக்கிற பாய்ஸ் நினைக்கலாம். தோளுக்கு மேல நீங்க வளர்ந்தாலும் நாங்க தூக்கி வளர்த்த புள்ளதாண்டா நீங்களாம். உங்க கண்ணை பார்த்து நான் பேசுவேன், என் கண்ணை பார்த்து நீங்க இந்த விஷயத்தை கேளுங்க. உங்க டீச்சர்ஸ் அப்படிதான். உங்களோட அம்மா இந்த பக்கம்னா உங்களோட உங்களுக்கு பாடம் நடத்துற பெண் ஆசிரியர் இந்த பக்கம் அம்மா. இந்த ரெண்டையும் விட்டா உங்களுக்கு வேற உங்களை நல்வழிப்படுத்தி உங்களை நல்ல பிள்ளைகளா வச்சு நல்லபடியா அனுப்பி விடுறதுக்கு வேற வழியே இல்லை இந்த நாட்டுல. அவ்வளவு மோசமான சுச்சுவேஷன்ல இருக்கு சமூகம். இதெல்லாம் ஏன் மேம் எங்கள்கிட்ட வந்து சொல்றீங்க? நாங்க நல்ல பிள்ளைகளா தானே இருக்கோம், நாங்க நல்லா படிக்கிறோம், நல்லா இருக்கிறோம், நல்ல பிள்ளைகளா தானே இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க நல்ல பிள்ளைகளா சேஃபா இருக்கீங்க அப்படின்னா எனக்கு பெரிய சந்தோஷம். யாராவது ஒரு பிள்ளை கூட அப்படி இருந்துடக்கூடாது. முன்னாடியே தெரிஞ்சுக்கணும், இப்படி எல்லாம் நடக்குது, நம்ம நல்ல பிள்ளைகளா தான் இருக்கணும், அஃபயர்ல இருக்கக்கூடாது, அது எப்படி நாலு கேடு கேடு கேட்டிலும் கேடு புதக்குழி அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை வழக்கு பத்து வருஷமா நடக்குது. ஜம்மு காஷ்மீர்ல ஆசிஃபாங்கிற பிள்ளை கொலை செய்யப்பட்டா, எட்டு வயது பிள்ளை, இன்னைக்கும் அஞ்சு வருஷத்தை தாண்டி கேஸ் நடக்குது. தமிழ்நாட்டுல எத்தனையோ பிள்ளைகள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு எட்டு பேர் சேர்ந்து கொலை பண்ணாங்க. பிரித்திகா சிவகாசியில இன்னைக்கும் வழக்கு நடக்குது, நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு மேல எந்த விதமான தீர்ப்பும் இல்லை, நடந்துட்டே இருக்கு கேஸ். திண்டுக்கல் கலைவாணியோட வழக்கு, பனிரெண்டு வயது பிள்ளை மூக்குல வந்து அபியூஸ் பண்ணி மூக்குல வயரை வச்சு ஷாக் கொடுத்து கொண்டு போட்டாங்க. குற்றவாளி ஆதாரத்தை நிரூபிக்க முடியலன்னு இன்னைக்கு வெளியில போயிட்டான், விடுதலையாகி ஒண்ணுமே செய்ய முடியல. பாலியல் வன்கொடுமை செய்தான், அவன் அதை ஒப்புக்கொண்டான் அப்படின்னா உண்மை கண்டறியும் கருவியால் நிரூபிக்கப்பட்டது, எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்டும் கரெக்டா இருக்கு அப்படின்னா முப்பது நாளைக்குள்ள தூக்குல போடணும் அப்படிங்கிற விஷயம் இந்த நாடு என்னைக்கு செய்தோ, அந்த வீடியோஸ் இந்த மாதிரி தூக்குல போட்டுட்டோங்கிறத என்னைக்கு வைரலா பரப்புதோ அன்றைக்கு இந்த குற்றங்கள் குறையும். இதை ஏன் மேம் எங்க கிட்ட சொல்றீங்க? இந்த கூட்டத்துல இந்த கூட்டத்திலிருந்து ஒரு நீதிபதி வரணும், பச்சை கலர் மையில நீங்க சைன் பண்ணணும், பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக இவன் வந்து அக்யூஸ்ட், நான் கையெழுத்து போடுறேன். கேர்ள்ஸ், இந்த பெண் பிள்ளைகள்ல இருந்து ஒரு பிள்ளை ஜட்ஜ் ஆகி வரணும், வந்து கையெழுத்து போட்டு அந்த தீர்ப்பு பரபரப்பாகி அப்படியான அதிரடி தீர்ப்புகளை தந்து பெண் பிள்ளைகளை பாதுகாக்கக்கூடிய சமூகமாக இங்கே இருந்து இவ்வளவு விஷயங்களை கேட்ட தாக்கத்தின் அடிப்படையில நான் படிப்பேன், எல்எல்பி படிப்பேன், நான் லாயரா வருவேன், நான் நேரடியா ஜட்ஜுக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது படிப்பேன், பிராக்டிஸ் பண்ணுவேன், நான் வருவேன். இதே ஸ்கூல்ல, இதே இடத்துல, இதே ஆடிட்டோரியம்ல அன்னைக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு உங்களை கூப்பிட்டு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டு எங்களோட பிள்ளை, எங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட் இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகி இங்க வந்திருக்காங்கன்னு உங்க சிஸ்டர்ஸ் உங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணி நீங்க உங்க கையால மற்ற பிள்ளைகளுக்கு அவார்டு கொடுத்து ஒரு செலிபிரிட்டியா நீங்க பலவேறு இடங்களில் பணி செய்யக்கூடிய பிள்ளை இந்த கூட்டத்திலிருந்து ஒரு பிள்ளை வரணும், இந்த கூட்டத்திலிருந்து ஒரு ஜட்ஜ், இங்க இருந்து ஒரு பையன் வரணும்.
அதுக்காகத்தான் இத்தனை விஷயங்களையும் சொல்றோம். உங்களை விட்டா நாளைக்கு இந்த சமூகத்தை சரியான நோக்கில கொண்டு போவதற்குரிய ஆட்கள் இல்லை, வேறு நம்பிக்கைகள் இல்லை எங்களுக்கு. மேம் நீங்க சொல்றது உண்மைதான், நாங்க லட்சியத்தோட படிப்போம், ஆப்ஷன் பியை செலக்ட் பண்ணியிருக்கிறோம். எந்த குப்பைகளையும் இந்த ஆடிட்டோரியத்துல இங்கேயே அப்படியே தூக்கி தூர நெருப்புல எரிஞ்சிட்டு எங்க கிளாஸ் ரூமுக்கு போறோம். உயர்ந்த லட்சியத்தோடு நாங்க இனி படிப்போம். எங்களிலிருந்து ஒரு நீதிபதி வருவோம்னு நினைச்சீங்கன்னா உங்கள் இதயத்திலிருந்து கைதட்டி கொள்ளுங்கள். நிறைய பேர்கிட்ட ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். டென்த்து டுவெல்த்து பப்ளிக் எக்ஸாம் அப்படின்லாம் காரணம் சொன்ன இடத்துல ஃபுல் டீச்சர்ஸ் அட்டண்டன்ஸ் கொடுத்து சிஸ்டர் கூடவே வந்து உட்கார்ந்து எங்கள் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துறது தான் கல்வியோட முதல் நோக்கம்னு இதை ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டு. நிறைந்த மனதோடு நன்றி செலுத்துகிறோம். Thanks a lot, it's means a lot. பெருசா கை தட்டிக்காது பத்தாது. இப்படி ஒரு சிஸ்டர் இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஏன் நான் சொல்றேன்னா, அவங்கள வந்து சந்திச்சு எங்க டீம் பேசினாங்க, வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஒரு அஞ்சு நிமிஷம். எவ்வளவு கைண்டா பேசினாங்க தெரியுமா, எவ்வளவு விஷயங்கள் அக்கறையோட பேசினாங்க தெரியுமா, எவ்வளவு பொலைட்டா சொன்னாங்க தெரியுமா. அவங்கள பார்த்தா ஒரு நிறுவனத்துக்கு தலைவி மாதிரியோ இந்த பிள்ளைகளுக்கு பொறுப்புதாரி மாதிரியோ தெரியல, ஒரு பேரண்டா கீழ இருந்து இந்த பிள்ளைகளை எப்படியாவது நல்வழிப்படுத்தணுங்கிற அவ்வளவு கரிசனத்தோடு பேசினாங்கன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாங்க. இதுதான் அச்சீவ்மெண்ட். நீங்க நாளைக்கு எந்த பொசிஷனுக்கு போனாலும் உங்களை சுற்றி இருக்கிற ஒரு நூறு பேருக்காக, உங்களோட சிஸ்டரோட மனசுல இருக்க கருணை மாதிரி ஒரு நூறு பேருக்காக கவலைப்பட முடியும் என்றால் அதுதான் இன்ஸ்பிரேஷன். அதுக்கு பேரு தான் வெற்றி, அதுக்கு பேரு தான் அச்சீவ்மெண்ட் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க. சோ உங்களோட ரோல் மாடல் கூடவே நீங்க வாழ்றீங்க, இத்தனை வருஷம் படிக்கிறீங்கன்றதுல நீங்க ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம். ஒரு நல்ல இடத்துல படிக்கிறீங்கன்றதுல எனக்கு பெரிய சந்தோஷம். நல்லா இருங்க, நிறைய படிங்க, சந்தோஷமா எந்த விதமான குழப்பத்திலையும் டிஸ்டர்பன்ஸ்லையும் இல்லாம முடிஞ்ச வரைக்கும் படிங்க. ஆவரேஜ் ஸ்டூடெண்டா இருங்க, தப்பு இல்ல. ஐம்பது மார்க் வாங்குங்க நூத்துக்கு, தப்பு இல்ல. ஆனால் முழு ஒழுக்கத்தோடு இருந்து விடுங்கள். நூத்துக்கு நூறு ஒழுக்கத்தோடு இருந்து விடுங்கள். எந்த விதமான அஃபயருக்குள்ளையும் உங்க மைண்டை வந்து டீனேஜ்ல சிக்க விட்டுறாம ஒரு லட்சியத்தோடு உயர்ந்து வாங்க. இங்க இருந்து ஒரு ஜட்ஜ் வந்துட்டா, ஒருவேளை நான் உயிரோடு இருந்தா என்னை கனெக்ட் பண்ணி நீங்க அன்னைக்கு சொன்னீங்க, இன்னைக்கு நான் ஜட்ஜ் ஆயிட்டேன்னு யாராவது அப்படி ஆன பிறகு எனக்கு தொடர்பு கொண்டு சொல்லுங்கள். அது எனக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் அன்னைக்கு காலகட்டத்துல. ஸோ நிச்சயமா அப்படியான பிள்ளைகளாக நீங்க வர்றதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். உங்க சிஸ்டருக்கும் ஸ்டாஃபுக்கும் அத்தனை பேருக்கும் எங்களோட நன்றிகள். உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். Be aware, be bold, be safe. Thank you all.